அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஔவையாருடைய சித்தர்கள் இதில் ஔவையார் வச்சிருக்கீங்க. நல்லாரை காண்பதும் நன்றி, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதும் நன்றி, நல்லார் குணங்கள் உரைப்பதும் நன்றி, அவரோடு இணங்கி இருப்பதும் நன்றி. இதனுடைய விளக்கத்துல எங்க ஐயா இங்க கொஞ்சம் எனக்கு கிடைச்சிருச்சு. இதை வெளியில எப்படி ஐயா கண்டுபிடிக்கிறது?
நம்ம பாழா போன மனம் இருக்குது. இந்த மனமாகப்பட்டது பல விஷயங்களை தேடுது. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு ஆசிரமத்துக்கும் போய் அவனுடைய மனசில் ஏற்படுற கேள்விகளுக்கு விடை தேடுறான். இப்படி ஒவ்வொரு இடமா, ஒவ்வொரு நண்பனா, ஒவ்வொரு ஆசிரமா, ஒவ்வொரு இடமா போய் இவன் விடை கேட்கும்போது அவனுக்கு எங்கெங்கே விடையே கிடைக்கல. விடை எங்கெல்லாம் கிடைக்கலையோ அது வரைக்கும் அவனுடைய மனம் அலைஞ்சிக்கினே இருக்குது. ஆனால் அது ஏதோ ஒரு இடத்துல உன் மனசில் ஒரு கேள்வி எழுந்து போச்சுன்னா இந்த உலகத்தில் ஒரு பதிலும் எழுந்துடும். பதில் இல்லாத ஒரு கேள்வி எழாது, கேள்வி இல்லாத பதில் எழாது இந்த உலகத்தில். அப்போது நீங்கள் கேட்குற கேள்விக்கு எனக்கு பதில் தெரியாமல் இருக்கும், ஆனால் அதனால் பதிலே இல்லைன்னு சொல்ல முடியாது. எங்கேயோ ஒரு இடத்துல பதில் இருக்கும். அப்படி பதில் இருக்கிற இடங்கள் எங்கே கிடைச்சதோ உங்களுக்கு அந்த பதில்கள் அங்கே கிடைக்கும் போது நீங்கள் அதுக்கப்புறம் அந்த தேடுதலை விட்டுட்டு அமைதியாக உட்காந்துடுறீங்க. ஏன்னா நீங்கள் தேடின உண்மையினுடைய விளக்கம் உங்களுக்கு எங்கே கிடைக்குதோ அதுக்கப்புறம் உங்கள் மனம் அதை தேடலை, தேடாமல் நின்று போகுது. அப்போ நமக்கு இந்த இடத்துல தான் கிடைச்சது, இவ்வளோ இடம் தேடணும், நமக்கு எங்கேயும் கிடைக்கல அப்படின்ற உண்மை விளங்கி போகுது. விளங்கும் போது அந்த இடத்துல மனசு சாந்தி பெறுது. அந்த சாந்தி பெறுற இடம் தான் bramasuthrakulu. ஏன்னா நீங்கள் எத்தனையோ ஆசிரமம் கோயம்புத்தூர்லேருந்து வரீங்க, கோயம்புத்தூரில் வீட்டை சுற்றி சுற்றி ஆசிரமம் உண்டு. என்ன ஆனால் யா சீடர்களை கோயம்புத்தூரில் இருக்கிற சீடர்களை விட குருமார்கள் கோயம்புத்தூரில் அதிகம். அத்தனை குருமார்கள் இருந்தாலும் ஆனால் எங்கேயாவது எந்த ஆசிரமத்திலேயாவது ஒரு சீடனை கூப்பிட்டு உட்கார வச்சு கேளு, உன் மனசில் இருக்கிற கேள்வியை கேளு, அதுக்கு பதில் சொல்கிறேன்னு சொன்ன குரு நீங்கள் உலகத்தில் எங்கேயும் பார்க்க முடியாது. ஏன் கிடையாதுன்னா இது ஒரு ஆபத்தான வழி.
ஒருத்தன் என்ன கேட்க போறான்னு தெரியாது. இது டிவி கிடையாது. கேள்விகளை எழுதி பதில்களை எழுதி நீ இத்த கேளு, நான் இந்த பதில் சொல்கிறேன்னு பேசிக்கின்னு ஒரு அரை மணி நேரம் சொல்கிற விஷயம் இல்லை இது. இது ஆன்மீகம். அவன் மனசுல என்ன இருக்குதுன்னு தெரியாது, அவன் என்ன கேட்க போறான்னு தெரியாது. ஆனால் நீ அந்த கேள்விக்கு பதில் சொல்லி ஆகணும் குருவாக இருக்கும்போது. அப்போ இது எவ்வளோ பெரிய ஆபத்தான விஷயம். கோயம்புத்தூர்லேருந்து எனக்கு ஒரு அம்மா ஃபோன் பண்ணுறாங்க. அந்த அம்மாவுக்கு அறுபத்தஞ்சு வயசு. அந்த அம்மா மேட்டனாக இருந்து, நர்ஸில் மேட்டனாக இருந்து ரிட்டையர்ட் ஆகிக்கிறாங்க. அவங்க ம- இமயமலையில் இவர்கிட்ட மூணு வருஷம் இருந்திருக்கிறாங்க. பர்வதமலை சாமி கிட்ட பத்து வருஷம் இருந்துக்கிறாங்க. இவ்வளோ வருஷம், பதிமூணு வருஷம் நான் இந்த மகான்கள்கிட்ட இருந்தோம், நான் ஒரு விஷயமும் தெரிஞ்சுக்கல, ஒரு விஷயமும் சொல்லி கொடுக்கல சாமி. ஆனால் உங்களுடைய பதிவுகளை பார்க்கும்போது எவ்வளோ விஷயங்களை நாங்கள் இழந்துட்டோமே இந்த வயசில், எப்போவோ தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள்லாம் தெரிஞ்சிக்காமல் விட்டுட்டோமேன்ட்டு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஆனால் இந்த கேள்விக்கு பதில் சொல்கிறது ரொம்ப ஆபத்தான, கத்தி மேலே நடக்கிற மாதிரி. நீங்கள் எப்படி நடத்துங்கன்னு தெரியுதுமா? எனக்கு டேஞ்சரான ஆபத்தான விஷயம் தெரிஞ்சு தான் நடக்கிறேன். ஏன்னா நான் அழிஞ்சாலும் பரவாயில்ல, ஆனால் கேள்வி கேட்டவன் எழுந்து நிற்கணும். அதுக்காக தாம்மா இவ்வளோ பதில் சொல்லின்னு இருக்கிறேன் அப்படின்னு. அதனால் முதல்ல அவன் தெளிவடையணும். என்னுடைய வாழ்நாள் முடிஞ்சு போச்சு, நான் என்னென்ன தெரிஞ்சுக்கணுமோ எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கினேன். ஆனால் வரவன் தெரிஞ்சிக்க வேண்டியது ஏராளமாக இருக்குது. அப்போ அவன் தெரிஞ்சுக்கணுன்னா அவன் மனம் தெளிவடையணும். தெளிவடைஞ்சாதான் அவன் தெரிஞ்சிக்க முடியும். மனிதன் வந்து குழப்பத்தில் எந்த செயலுமே சீராக செய்யவே முடியாது. மனம் எப்போ தெளிவாக இருக்குதோ அப்போ எதை செய்தாலும் தெளிவாக செய்வான். ஆனால் அவனுக்குள்ள மனசுக்குள்ள ஒரு குழப்பங்கள் வந்துச்சுன்னா பேசினாலும் சரியாக பேச முடியாது, செய்தாலும் சரியாக செய்ய முடியாது. அப்போ மனிதனுக்கு முதல்ல அவன் வாழ்க்கைக்கு தடையாக இருக்கிறது குழப்பம், பயம். இந்த ரெண்டு அவனை விட்டு நீங்குச்சுன்னா அவனுடைய செயலெல்லாம் சீராக இருக்கும். அதனால தான் இவ்வளோ கேள்விகள் இவ்வளோ பதில்கள் நாற்பது வருஷமாக பேசின்னு இருக்கிறேன். அதனால் மனுஷனுடைய மனசில் புகழ் போதை மட்டும் ஏறவே கூடாது, அறிவு போதை தான் ஏறணும். அந்த அறிவு போதை யாருக்கு ஏறுதோ அவன் உலகத்துக்கும் நன்மையை சொல்லுவான், அவனுக்கும் நன்மையாக இருக்கும். புகழ் போதை யாருக்கு ஏறுதோ அவன் உலகத்தையும் கெடுப்பான், தன்னையும் கெடுத்துப்பான். இது அது கிட்டவே வரக்கூடாது, அது உலகத்தோடு இருக்கணும்னு சொல்லுவேன். அதை மாதிரி எல்லா மகான்களும் காலில் விழுந்தா சந்தோஷப்படுவாங்க, நான் காலில் விழுந்தா வருத்தப்படுவேன். எல்லா மகான்களும் மாலை போட்டால் சந்தோஷப்படுவாங்க, நான் மாலை போட்டால் வானா வருத்தப்படுறேன். ஏன்? இந்த மக்கள் துன்பப்படக்கூடாது, எனக்கு மக்கள் சந்தோஷமாகணும், அது மட்டும்தான் என்னுடைய குறிக்கோள். அதுக்காக தான் இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி இது வரைக்கும் நாற்பது வருஷமாக நடத்தின்னு வரேன். எத்தனையோ ஆயிரம் கேள்விகள், எத்தனையோ பெரிய பெரிய படித்தவ மேதைகள்லாம் கூட வந்து கேட்டாங்க. ஏதோ என்னுடைய அறிவுக்கு என்ன, நான் படித்தவன் கிடையாது, இலக்கணம் இலக்கியம் தெரியாது, ஸ்கூல் வாசப்படி கூட மெரிச்சவன் கிடையாது. ஏதோ என்னுடைய அனுபவத்தை வச்சு நானும் பேசின்னு இருக்கிறேன். இன்றைக்கி இந்த உலகமும் கொண்டாடிக்கின்னு இருக்குது சாமி. இது ஒரு சின்ன சந்தோஷம்தான், இது ஒன்றும் புகழ் கிடையாது. தஞ்சாவூருக்கு போகும்போது தஞ்சை மண்ணில் வந்து பசின்றதே இருக்கக்கூடாதுன்னு கரிகால சோழன் காலத்திலேருந்து ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் வரைக்கும் கட்டி காத்தாங்க. ஏன்னா தமிழ்நாட்டிலேயே சோர்வளம் மிக்க நாடு தஞ்சை மாநகர்.
சோறு நாடு, சோழ நாடு சோறு உடைத்து.
ஆமாம் ஆமாம். அப்படிப்பட்ட சோழ நாட்டில் வறுமை வந்துச்சு. வறுமைக்கு காரணம் என்ன அப்படின்னா நீர் இல்லை. நீர் இல்லாததால் வறுமை வந்தது. ஆனால் யாரோ ஒருவன் வசதியாக இருந்துக்குன்னு அவனை வரைக்கும் வசதியாக வாழறான். மீதி பேரெல்லாம் எலும்பு கூடு மாதிரி பசியில் வாடி போயிருக்கிறான். பூமியெல்லாம் வெடிச்சிருக்குது. அவை பார்க்குது, இது என்ன கொடுமை இது, இந்த ஊரே கெட்டவனாக இருந்துட்டு போட்டோம், ஆனால் ஒரே ஒரு நல்லவன் இருக்க மாட்டான்னா அந்த நல்லவனுக்காக நீ பெய்யக்கூடாதா அப்படின்னு சொன்ன உடனே வெள்ளம் மழை பெஞ்சு வெள்ளம் பெருக்கெடுத்து அந்த தஞ்சை மாநகரமே செழிப்பாக மாறி போச்சு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, எந்த உலகத்தில் எந்த ஞானியாவது சொன்னால் பெய்யுமா? பெய்யாது. ஏன்னா ஞானி மாதிரி வேஷம் கட்டுறவங்க தான் இருக்கிறோமே தவிர உண்மையான ஞானிகள் இல்லை. அதனால் சொன்னால் நடக்கிறது இல்லை. ஆனால் அது உண்மையான ஞானி அவ்வை. உலகத்தில் எந்த மதத்திலையும் எந்த ஜாதியிலையும் எந்த இனத்திலையும் நடக்காத அற்புதங்கள்லாம் இந்து மதத்தில் நடந்த விஷயங்கள் கோடிக்கணக்கான விஷயங்கள் இருக்குது. ஆனால் இந்த இந்து மக்கள் அதை புரிஞ்சிக்கவும் இல்லை, அதை தெரிஞ்சிக்கவும் இல்லை, அதை சொல்லவும் இல்லை. ஏன்னா வந்த ஞானிகள் எல்லாம் கடவுளை புகழ்ந்து பாடிட்டு போயிட்டாங்க. அதனால் மனிதனுக்கு பாமர மக்களுக்கு தெரியாமல் போயிடுச்சு. மீதி எழுதுனவங்கெல்லாம் இலக்கணம் இலக்கியம் செய்யல எழுதிட்டு போயிட்டாங்க. அதனால் பாமர மக்கள் படிச்சுன்னு தெரிஞ்சிக்க முடியாமல் போயிடுச்சு. ஆனால் இந்து மதத்தில் இந்து மக்களுக்கு சொன்ன விஷயங்கள், செய்த விஷயங்கள் உலகத்தில் எந்த மதத்திலையும் செய்ததும் கிடையாது, செய்யவும் முடியாது. ஒரு பதினெட்டு வயசு பொண்ணு போய் ஒரு சாதாரண கல் புள்ளியாரண்ட நின்றுக்குன்னு, அம்மா ஐயா எனக்கு இந்த பதினெட்டு வயசு வேணாம், இந்த பதினெட்டு வயசு இருக்கிறதால பல வாலிபருங்க என்னை பார்க்கறதுக்கு பொண் பார்க்க வராங்க, ஆனால் எனக்கு இந்த இளமை மறைஞ்சி முதுமை வந்தால் என்னை யாரும் பார்க்க மாட்டாங்க அப்படின்னு அந்த பிள்ளையார்கிட்ட கேட்ட உடனே அந்த பதினெட்டு வயசு பொண்ணு அறுபது வயசு முதுமையை மூதாட்டியா மாறி போச்சு. இது உலகத்துல எந்த மதத்திலேயாவது எந்த ஞானியாலேயாவது செய்ய முடியுமா? எத்தனையோ அற்புதங்கள். காரைக்கால் அம்மையார் கணவனுக்கு ரெண்டு மாம்பழம் கொடுக்குறாங்க கடையில், அவர் வியாபாரம் பண்றவர். அந்த மாம்பழத்தை வீட்டுக்கு கொடுத்து அனுப்புறாரு. மத்தியானம் சாப்பாட்டுக்கு வந்தால் வைக்க சாப்பிட சொல்லி. ஒரு சிவனடியார் வந்துடுறாங்க, ஒரு பழத்தை அந்த சிவனடியாருக்கு வச்சிடுறாங்க அந்த அம்மா. ஆனால் கணவன் சாப்பாட்டுக்கு வந்தார், ஒரு மாம்பழத்தை அரிஞ்சு வச்சாங்க, ரொம்ப சுவையாக இருக்குது. அப்போ சொல்கிறாரு, அம்மா இன்னொரு மாம்பழம் கொடுத்தேன் அதையும் அரிஞ்சு எடுத்தார், ரொம்ப சுவையாக இருந்தார். ஆனால் இல்லை, அது சிவனடியாருக்கு வச்சுட்டாங்க. இப்போ இல்லையே, நான் எப்படி இல்லைன்னு என் கணவன்கிட்ட கொடுத்தாமிச்சதை சொல்கிறதுன்ட்டு கடவுள்கிட்ட போய் கையேந்தனா மாம்பழம் விழுது.
அந்த மாம்பழம் வந்ததால் கணவன் கிட்ட எத்தனை கொடுக்குறாங்க. அப்போ கணவன் சொல்கிறார், முன்ன சாப்பிட்ட பழம் வேற டேஸ்ட் ஆகுது, இது அதை விட ரொம்ப சிறப்பாக இருக்குதுன்னு. இது கடவுள் தந்த பழம் அப்படின்றாங்க. இதெல்லாம் உலகத்தில் எந்த மதத்துலேயாவது நடந்துக்குதா? சாதாரண பெண்கள் நடத்தின விஷயம் இது. காரணம் என்ன? சுயநலமற்ற தெய்வ வழிபாடு பண்ணவங்க. மத வழிபாடு சுயநலத்துக்காக பண்ணப்படுறது, பணத்துக்காக பண்ணப்படுறது. பணத்துக்காக பண்றதோ மதத்துக்காக பண்றதோ மக்களை ஈர்க்கத்துக்காக பண்றதெல்லாம் சுயநலம். அந்த சுயநலத்தால செயல்கள் நடக்காது. சுயநலமற்று செய்த அவையால பெய்யன்னா பெய்ஞ்சது மழை.
பூக்கள் இருக்கு ஐயா. இப்போ இங்கவே நிறைய பூக்கள் இருக்கு.
ஆ ம்
நார் இருக்கு ஐயா.
ம்
பூக்கள் அப்புறம் நாரெல்லாம் இருக்கு.
ம்
அது வந்து சொல்கிறாங்கல்ல, பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் சொல்கிறாங்கல்ல.
ம்
ஏன் வந்து பூக்களுடன் சேர்ந்த நார்களும் மணக்கும் அப்படின்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க?
ம்
நிறைய நார் இருக்குது, நிறைய பூ இருக்குது. ஆனால் சிங்குலராக தான் சொல்கிறாங்க, ஒருமையாக தான் சொல்கிறாங்க. பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் சொல்கிறாங்கல்ல ஐயா, அது எதுக்கு ஐயா?
இதெல்லாம் எப்படிம்மா யோசிப்பீங்களா? எப்படி இதெல்லாம்
யோசிக்கல, அதுவும் வந்துருச்சு.
பூன்ன உடனே உங்களுக்கு எது எதெல்லாம் ஞாபகம் வருதுமா? வாசனையாக இருக்கும்,
ம்
நல்லா மணமாக இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும், இப்படி தான் ஞாபகம் வரும்.
ம் ம்
சரிங்களா? அப்போ பூவுனாலே அது எந்த வடிவத்தில் இருந்தாலும் ஒரே பொருள் தான்.
பூ.
இப்போ ஐயா என்ன சொன்னார்? எல்லாருக்குள்ளும் இறைவன் இருக்கிறான், அதானே உண்மை.
ம் உண்மை.
ஆனால் இறைவன் என்ன சொல்லுவான்? இறைவர்கள் அப்படின்னு யாராவது சொல்லிக்கிறோமா?
இல்லை, இருக்கு, சொல்ல முடியாது.
எல்லாருக்குள்ளும் இறைவன் தானே இருக்கிறான். அப்போ நாலுலேருந்து இறைவர்கள் அப்படி சொல்லிடலாமா? சொல்ல முடியாதுல்ல. இறைவன் எல்லாருக்குள்ளும் இருக்கிறான், ஆனால் தனிச்சு இருக்கிறான்.
ம் ம்
வாசனையும் வண்ணமும் வடிவமும் வேற வேறையாக இருந்தாலும் தன்மை பூ பூ.
ம் பூ.
தாய் வடிவம் வேற மாதிரி இருக்கலாம், கலர் வேற மாதிரி இருக்கலாம், குணம் வேற மாதிரி இருக்கலாம், ஒரே சொல்லுதான் தாய்ப்பா. ஒரு சொல்லுல அடிக்கிறீங்களா? ஆஹா தாய்கள் அப்படி சொல்லிக்கலாமா?
ம் சொல்ல முடியாது.
நல்லா இருக்காது.
ம்
அப்போது இதுதான் விஷயம். அந்த மனம் பூவை தவிர வேறு எதாலையும் கொடுக்க முடியாது. அந்த தன்மையை கொடுக்குற எல்லாத்தையும் ஒரே சொல்லா பூன்னு சொல்லிட்டாங்க. தாய் பூ எல்லாம் ஒன்று தான், அதுக்கு ஈடாக ஒன்றுமே கிடையாது. அதனால தான் எதை கொண்டு போறியோ இல்லையோ ஒரு பூவாச்சு எடுத்து போய் கொடுப்பான்றாங்க. ஏன்? உன் மனமும் அந்த பூ மாதிரி வாசனையாகவும் பார்க்கறதுக்கு நல்லாவும் இருக்கணும்.
ம்
நல்லா இல்லாத மனசோட அங்கே போகாதப்பா, மனம் இல்லாத மனசோட போகாதப்பா, அழுக்கோட போகாதப்பான்னு காட்டுறதுக்காக தான் பூ பழம் கொண்டு போய் இறைவனுக்கு அர்ச்சனையாகவும் அபிஷேகம் பண்ணுன்னு சொல்கிறாங்க. சரிங்களா?
சரிங்க. அப்போ நாறு நாறு
ஆ நீ நம்மலாம் அந்தம்மா நம்மலாம் நாறு குருன்ற ஒரு பூவோடு சேர்ந்ததுனால இன்னைக்கு நம்ம மனசில் கொஞ்சம் மனம் வருது.
ம்
இப்படி ஒரு குரு நம்ம வாழ்க்கையில் வராத போயிருந்தா இந்த நாறு நாராகவே இருந்து ஒன்றும் இல்லாமல் ஆயிருக்கும். அப்போ இந்த மனம் நாருக்கு இல்லை, அந்த பூவோடு சேர்ந்ததுனால இந்த நாருக்கும் மனம் வந்தது. நம்ம கையில் ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை.
ம்
அதுதான் விஷயம். சிலர் சொல்லிக்கிறாங்க கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை, அந்த மாதிரி குணம் உள்ளவனும் மனுஷன் இருப்பான்.
சரி. ம் கற்பூர வாசனை. ம்
அதுக்கு நல்ல பொருளை சுவாசிக்க தெரியாது. கற்பூரம் இது நல்ல பொருளுப்பா, இது நீ சுவாசினா கழுதைக்கு அதெல்லாம் தெரியாது. கற்பூரம் தெரியாது, கல்லுன்னு தெரியாது, வித்தியாசம் தெரியாது.
ம்.
அந்த மாதிரி மனுஷனும் இந்த உலகத்தில் இருந்தே தீருவான். சரிங்களா?
சரி.
நாம் பூவோடு சேர்ந்த நாராக இருப்போம். கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை மாதிரி கழுதையாக போக வேணாம். சரிங்களா?
சரிங்க ஐயா, புரிஞ்சிச்சு. அப்புறம் இன்னொன்னு சொல்றேன் ஐயா, உலகத்தை பார்த்து கத்துக்குங்க, உலகத்தை பார்த்து கத்துக்குங்க அப்படின்னு உலகத்தை பார்த்து கத்துக்குங்கன்னு ஒருத்தவங்க சொல்றாங்க.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்ம ஐயா என்ன சொல்வாரு, உலகத்தை பார்க்காத உன்னை பாருன்னு சொல்றாரு.
இன்னும் பாரு. ம்
அப்போ உலகத்தை வந்து யாருமே சுத்தி பார்த்தவங்க யாருமே இல்லை ஐயா.
ம்
அப்போ உலகம்னா யாரு, நம்மனா யாரு? ஏன்னா இப்போ உலகத்தை யாராலையுமே சுத்தி பார்க்க முடியாது. ஆனா நான் இருக்கிறேன், என்ன நம்மளதான் ஐயா பார்க்க சொல்றாரு. ஆஹ் உன்னை பார்த்து நீ வாழு, உன்னை நீ முதல்ல சீர்படுத்துன்னு சொல்றாரு.
ம் ம்
அப்போ நான் இப்படி திரும்பி பார்த்தா என் முதுகே எனக்கு தெரிய மாட்டிருக்கு. அப்போ உலகம்னா யாரு, நான் யாரு?
இப்படிலாம் ஏடா கூடமா கேள்விகள் கேட்டுக்கினே இது எப்படி மடக்கணும்னு சொல்லியே வரதா?
ப்ராமிஸ் இல்லை ஐயா, அதுவா வருது.
ஆ
உலகத்து அப்போ உலகத்துலயும் மக்கள் தானே இருக்காங்க, அவங்கள பார்க்காத உன்னை பாருன்னு சொல்றாங்கல்ல ஐயா.
ம்
அப்போ எனக்கு என் முதுகே தெரிய மாட்டிருக்கு. அப்போ நான் என்னை தேட வேண்டியது நிறைய இருக்குல்ல, நான் ஏன் போய் அவங்களெல்லாம் பார்க்கணுன்ற மாதிரி வருது.
கரெக்டு.
அதுதான் ஐயா. ஆனா அந்த
ஐயா சொல்லுவார், அவித்த வித்து முளையாது, அவித்த வித்து முளையாது.
முளையாது
ஒரு விதை உருவாகணும்னு சொன்னால் ஒரு கண்ணாடி பாட்டில் போய் போட்டு நல்லா டைட் பண்ணி வச்சிட்டோம்னா விதை தான் அது. நினச்சா அதில் கிட்ட எல்லா சக்தியும் தான் இருக்குது. ஆனால் ஒரு கண்ணாடி பாட்டில் போட்டால் அதால் முளைச்சி வர முடியுமா?
முடியும் முடியாது.
முடியாது. காரணம் என்ன?
ஓ, வெளிச்சம்.
எல்லா சக்தியும் இருக்கலாம், உலகன்ற இந்த மண் அதுக்கிட்ட இல்லை, உலகன்ற இந்த காற்று அதுக்கிட்ட இல்லை, உலகன்ற நீர் அதுக்கிட்ட இல்லை, நெருப்பு இல்லை, இதையெல்லாம் உருவாக்குற ஆகாயன்ற அந்த தன்மை இல்லை.
ம். இல்லை. ம்.
அப்போ உலகன்றது இது எல்லாம் கலந்தது தான் உலகம். அப்போது இந்த மனம் உலக பார்த்து ஆக்க ஆரம்பிச்சதுன்னா ஒரு மெ ஒரு விதையை மண்ணில் போட்டால் முளைச்சி ஒரு மரமாகி விழுது விட்டு பறந்து எப்படி விரிதோ, உலகத்தை பார்த்த மனசும் பறந்து விரிஞ்சு ஆலமரம் மாதிரி ஆயிடும்பா.
கலந்து. ம்.
அப்படி பார்க்காத, அதை அவிச்சிரு.
ம். ம்.
அதை அவிச்சிட்டு ஒரு இடத்துல போட்டுட்டோன்னா நீ நினச்சாலும் அதை முளைக்க வைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பு.
அவிச்சதுக்கப்புறம் இந்த மண்ணில் விழுந்தாலும் இந்த உலகத்துக்கும் அதை முளைக்க வைக்க தகுதி இல்லைப்பா. அது எது?
ம்.
பிறவா நிலை.
இல்லை.
யாருக்கு பிறவா நிலை வரும்? உலகத்திலே வாழ்ந்தாலும் அவித்த வித்து மாதிரி மனசை வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு பிறவி இல்லை. எப்போ போட்டாலும் அது முளைச்சிரும். அப்பா எனக்கு ஆசையே இல்லைங்க, காய்ச்சி போனா இருக்குது, என் மனசில் ஆசையே இல்லைன்னுவான். எது? கையில் கிடைக்காத வரைக்கும். கையில் கிடைச்சதுன்னா ஆசை துளிர் விட்டுடும். இந்த மாதிரி விஷயம் இல்லை. கிடைச்சாலும் இந்த அந்த மாதிரி சொன்னாங்க, இந்த வயசுல இப்படி ஒரு பக்குவம் வருமானு எனக்கு தெரியல சாமின்றாரு. இந்த வயசுல அது வந்தால் மட்டும்தான் அந்த பக்குவத்துக்கு சக்தி வரும். நாடி நரம்பெல்லாம் ஆடி ஒன்றுத்துக்கும் உதவாத திண்ணையில உட்கார வச்சதுக்கப்புறம் இந்த கழுதைக்கு பக்குவம் வந்தான்னா பக்குவம் வரலாம் என்ன என்ன ஆகுது? அது துடிக்கணும், ஓடணும், எல்லாமே எனக்கு ஓணும்னு சொல்லணும். ஆனாலும் நான் அடக் இதெல்லாம் நான் போட விட மாட்டேன் அப்படின்னு அடக்கி ஆளக்கூடிய வைராக்கியம் உனக்கு வேணும். எப்போ நீ நினைச்சா உன்னால் அனுபவிக்க முடியும். உடல் இருக்குது, மனசு இருக்குது, உங்ககிட்ட வேகம் இருக்குதுன்னு இருந்தால் கூட அதை ஒரு தட்டி தட்டி இதெல்லாம் நீ பண்ணக்கூடாதுன்னு வைராகியத்தோடு நீ இருந்தாதான் அதுக்கான பலன் உண்டு. எல்லாம் அடி எதுவும் பண்ணாதுக்கப்புறம் என் மனம் எழுங்கி உக்காஞ்சான்னா உக்காரலாம் என்ன, யாருக்கும் பிரயோஜனமே இருக்காது. அப்போ அந்த உயிர் துடிப்பு இருக்கும்போதே அதை அடக்கி ஒடுக்கி உக்கார்ந்தா அது தன்னை அறிஞ்சவனால் மட்டும்தான் செய்ய முடியும். உலகத்தை பார்த்தவனால அது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைம்மா, வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பு நன்றி ஐயா.
சரிங்களா? உலகத்தை பார்த்தா என்ன வரும்? மனசு பறந்து விரியும், பறக்க கட்டி பறக்கும், எல்லாம் ஓணும் ஓணுன்னு சொல்லும். எனக்குள்ள நான் ஒடுங்குனா ஏற்கனவே இருக்கிறதையும் நான் விட்டுருவேன், எதையும் வேணான்னு வருவேன். யார் எதையும் வேணான்றாங்களோ அவங்கள தேடி தான் எல்லாம் வரும். எல்லாம்னா என்னது? இறைவன் வருவான்.
வருவாங்க.
இறைவன் வந்தால் மட்டும்தான் எல்லாம் வந்ததுக்கு சமம்.
ஆமாம்.
ஐயா சொல்லுவாங்க, வாழ்த்தும் போது சொல்லுவாங்க, பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழணும். ஐயா கிண்டலா சொல்லுவார், இந்த உலகத்தில் யார் பதினாறு பெற்றா? ஒரே ஒரு ஜீவன் கூட இல்லை. ஆனால் வாழ்த்தும் போதெல்லாம் சொன்னோம், பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழ்க, ஒருத்தர் கூட வாழல. ஆனால் சொல்லிக்கினே தான் இருக்கிறோம். எதை பிடிச்சா அப்படி ஒரு வாழ்க்கை வரும்னா, இறைவனை பிடிச்சால் மட்டும்தான் பதினாறு செல்வமும் பெற்று பெருவாழ்வு வாழ முடியும். அப்படி பெருவாழ்வு வாழ்ந்தால் மரணம் இந்த உலகம் காலம் என்ற ஒரு சக்கரத்தாலையும் அவங்கள அழிக்க முடியாமல் காலகாலத்துக்கும் அவங்க நிலச்சி இந்த உலகத்தை நிற்பாங்கம்மா. சரிங்களா?
நன்றி ஐயா.
அப்படி ஒன்று நடக்கணும்னா நான் என்ன பார்க்கணும்? உலகத்தை பார்க்கக்கூடாது.
பார்க்கக்கூடாது. சிறப்பு.